நெல்லை அதாவது பொருநை நதிக்கரை இலக்கியம் பெரிதும் பேசப்படுவதற்கு இங்குள்ள இலக்கிய ஆய்வுகளே என்று சொல்வதற்காக இலக்கிய ஆய்வாளர் செ.திவான் அவர்கள் வருகிறார். செ.திவான் அவர்களை பற்றி மாணவிகள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இவர் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னம்மா ஒரு வார்த்தையில சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சது சொல்லுங்க. தெரியாது. ஒரு வீட்டில் ஒரு மனிதன் அதிகபட்சம் எத்தனை புஸ்தகம் வச்சிருப்பான்னு நினைக்கிறீங்க? புஸ்தகத்தை நூலகத்துல தன்னுடைய வீட்டில் எத்தனை புத்தகங்கள் வைத்திருப்பான்? ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரம் புஸ்தகம் வச்சிருப்பானா? அவர் வீட்டுல ரெண்டு லட்சம் புத்தகங்கள் இருக்கிறது. அவர் வீட்டிலே ரெண்டு லட்சம் புத்தகங்கள். ஏதோ கொஞ்சம் உயர்வு நேர்ச்சியில பேசுறாருன்னு நினைச்சிடாதீங்க. சந்தேகம் இருந்தா இந்த கூட்டம் முடிஞ்சோடனே இந்த கட்டடத்துக்கு எதிர்த்தாலதான் ஒரு வீடு இருக்கு, பக்கத்துலதான் இருக்கு, வீட்டை போய் பார்க்கலாம். ரெண்டு லட்சம் புத்தகங்கள் வைத்திருக்கிறார். நூற்றி ஐம்பது புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். எப்பவும் புத்தகமாக அவர் தலை தலையணை பதில் புத்தகம் தான் இருக்கும். சைடுல பக்கத்துல எல்லா இடத்துலையும் புஸ்தகமா தான் இருக்கும். அப்படி தொடர்ச்சியாக இலக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செ.திவான் அவர்களை இப்பொழுது கருத்துரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தலைவர், சக உரையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு தினம். அடுத்து நானூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதிய புலவர் இளங்குமரனாருடைய பிறந்த நாள் இன்று. அவருடைய நூல் நானூறுக்கும் நானூறு நானூற்றம்பது நூல் எழுதியிருக்கார். அவர் அவர் அவருடைய நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பாரத பிரதமர் நேரு வெளியிட்டிருக்காரு. ஏபிஜே அப்துல் கலாம் ரெண்டாயிரத்தி மூணில் வெளியிட்டிருக்காரு. அவ்வளோ சிறப்புடைய இளங்குமரனாருடைய பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு இன்னைக்கு இந்த இலக்கிய ஆய்வுகளே எங்கள் தலைப்பில் பே பேசுறதுக்கு எனக்கு இன்றைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவர் நண்பர் இப்போ வந்திருக்காரு கடைசியில். அவர் தோ தோ பரமசிவம் ஐயாவுடைய ஆள். அவர் எப்படி இந்த தலைப்புக்கு ஒத்துக்கிட்டாருங்கிறதே முதல்ல பிரச்சனை. இந்த தலைப்பை எப்படி ஒத்துக்கிட்டாரு அவருக்கே தெரியும். தோ பரமசிவம் ஒரு கதை கூட எழுதலை. அவர் அவருடைய சிஷியர். அவர் என் சப்ஜெக்ட் அது ஐயா எவ்வளோ முடிக்க சொன்னால் முடிச்சிருந்தான். அன்னை தமிழ் முச்சங்கங்கள் கண்டது, மூவேந்தர் மடி தவழ்ந்தது, தென்பொதிகை தொன்று தொட்டு விளையாடுவது, குற்றால அருவி குளித்து மகிழ்வது, பொருணை ஆற்றில் கம்பீர நடை கொண்டிருப்பது, பாண்டிய நாட்டு முத்து அணிந்தது, சோழ நாட்டின் நெய்ச்சோறு உண்டது, வீர மகளிர் மடியில் குதித்து விளையாடியது, வையை ஆற்றங்கரையில் வல வந்து வீறு பெற்றது, தன்னேர் இல்லாத தண்டமிழ், என்றும் உள தென்தமிழ், சீரிழமை தமிழ், வண்டமிழ், வளர்தமிழ், பழந்தமிழ், செழுந்தமிழ், செழுந்தமிழ், செந்தமிழ் பொருணை தமிழே உன்னை போற்றி துவங்குகிறேன். நீண்ட நெடிய வரலாறு தமிழ் இலக்கிய வரலாறு, மனித குல வரலாறு அறிவு தோன்றிய காலம் முதல் தண்டமிழ் பூங்காவில் இலக்கிய மலர்கள் பூத்து குலுங்கி புதுமணம் பரப்பி தரம், தன்மை, வளமை, செம்மை, சீர்மை செம்மாந்த செருக்குடன் உலா வந்து கொண்டிருக்கிறது தமிழ். மொழியின் உயர்விற்கும் சிறப்பிற்கும் முக்கிய காரணம் அதன் இலக்கிய படைப்புகள், ஆய்வு கட்டுரைகள், கவிதைகள், கதைகளாக, நாவல்களாக, புதினங்களாக, சிறுகதைகளாக தொடர்ந்து வெளிவந்து அன்னை தமிழுக்கு அணி சேர்த்து கொண்டிருக்கிறது. சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு அந்த படைப்புகள் எல்லாம் ஏதேனும் ஒரு கருத்தை தந்து கொண்டிருக்கிறது. பொருணை நதிக்கரை இலக்கியங்கள் பெரிதும் புகழ்பெற காரணம் இலக்கிய ஆய்வுகளே. அகத்தியனார் தொடங்கி அனந்தகிருஷ்ண கவி வரையுள்ள புலவர் தமிழ் தாகத்தை போக்கி வருவது பொருணை ஆற்றங்கரையிலே. இது ஓவே சாமிநாத ஐயர் கரணி தமிழ்ச்சங்கத்திலே தென்திருப்பேரை பி ஸ்ரீ ஆச்சாரியார் முன்னிலையிலே சொன்னது. உவேசா இங்கேதான் நிலையில் மலர்ந்த முல்லை பத்து பாட்டு சுவடிகளை கண்டெடுத்தார். ஆனால் அவர் இந்த நதிக்கரையிலே கண்டெடுக்காத ஓலைச்சுவடிகள் ஏராளம். நாட்டுப்புற கிறிஸ்தவ இஸ்லாமிய ஏட்டுச்சுவடிகள் பொருணக்கரையில் ஏராளம் இருக்கின்றன. பொருணை ஆற்றங்கரையில் தான் தமிழர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டில் வந்த வீரமாமுனிவர் தேம்பாவணியை மட்டும் சொல்லுவாங்க. வீரமாமுனிவர் சதுரகாதி தரவில்லையா? வீரமாமுனிவர் எத்தனை மருத்துவ நூல்கள் தந்திருக்கிறார், எத்தனை ஆய்வுகள் பண்ணியிருக்கிறார். வீரமாமுனிவர் என்றால் தேம்பாவணி என்று கவிதையை மட்டும் சொல்லிவிடுவார்கள். நீங்க அதை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை வைக்கிறேன். கால்டுவெல் திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம், இந்த சமுதாயத்தின் வரலாற்றை அதிலே சொல்லுகிறார். இப்பொழுது இருக்கின்ற சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூத்தி ஐம்பது பக்கம் திருடப்பட்ட பக்கங்கள். ஒரிஜினல் கால்டுவெல் எழுதிய புத்தகம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டில், நான் முதல்ல பதிப்பு நாற்பத்தி எட்டு, அடுத்த பதிப்பு எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் போட்ட சென்னை பல்கலைக்கழக பதிப்பில் நூத்தி ஐம்பது பக்கங்கள் திராவிடத்தில் திராவிட திராவிட பூர்வீக குடிகள் வரலாறுகள் சுருண்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த இதை படிக்க வேண்டும். அதற்கு அடுத்தான ஜி யு போப், திருவாசகம், ரேனியஸ் ஐயர், அருகில் இருக்கிற ரேனியசருடைய பூமி சாஸ்திரம் எல்லாம் இலக்கிய இலக்கிய சரித்திர ஆய்வுகள். கொற்கை முன்றுறை, கொற்கை பெருந்துறை, கொற்கையம் பேரூர், பாண்டியர் கொற்கை என சங்க இலக்கியங்கள் போற்றும் கொற்கை மாரோக்கம். இந்த மாரோக்கத்து நப்பசலையார், மாரோக்கத்து காம நேரத்தின் அருமையினாலே வேகமாக சொல்கிறேன். மாரோக்க மாரோக்கத்து காமக்கண்ணி நப்பசலையார் நற்றிணை இருநூத்தி நாற்பத்தி மூணாவது பாடல் பாடியிருக்கிறார். மாரோக்கத்து நப்பசலையார் ஏழு பாடல்கள், நற்றிணையிலும் புறநாடிலுமாக ஏழு பாடல்கள். இவர்கள் எல்லாம் இந்த பொருளைக்கரையில் தான். சங்க இலக்கிய பாடல்களிலிருந்தே இங்கே தமிழ் இலக்கியம் ஆரம்பமாகிறது. தலையாலங்கானத்து சிறுவந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பாடிய மதுரை காஞ்சி தந்த மாங்குடி மருதனார் புரைக்கரையில். ஐயா கூட பேரா ஐயா கூட மாங்குடி மருதனார் விழாவுக்கு அடிக்கடி போவாங்க. மாரோக்கத்து முள்ளி நாட்டு நல்லூர் காவிதியார் மகன் புல்லங்காடனார் பதினெண்களுக்கு ஒன்றான கைநிலை கிபி கிபி ஐந்தாம் நூற்றாண்டு.
திருக்குருகூர் அல்லது ஆழ்வார் திருநகரி கல்வெட்டு தகவலின்படி கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே இங்கு பிறந்த நம்மாழ்வார் திராவிட வேதமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் திருவிருத்தம் நூறு, திருவாசிரியம் ஏழு, பெரிய திருவந்தாதி தொண்ணூத்தி ஏழு, நான்காம் ஆயிரத்தில் ஆயிரத்தி நூத்தி இரண்டு ஆக ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு பாசுரங்கள். மதுரகவி ஆழ்வார், திருக்கோளில் பிறந்த மதுரகவி ஆழ்வார் கண்ணின் சிறுத்தாம் சிறுத்தாம்பு பதினோரு பாசுரங்கள். அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் மூன்றில் ஒரு பகுதி தந்தது இந்த பொருளை பொருளை சீமை. அம்மா ஆண்டாள் பிரியதர்சினி அவங்க இருக்காங்க. அவங்க அப்பா நெல்லை கணபதி பற்றிலாம் பேர்ல எழுதியிருக்கிறேன். நேரம் இதெல்லாம் வா வாசிக்காம விட்டாலும் அதை புத்தகமாக அடிக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன். தென்திருப்பேரையில் பிறந்த பெண்பார் புலவர் கந்தியார் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியில் நானூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்களை இடைச்செருகலாக சேர்த்த ஆற்றல் பெற்றவர். சாதாரண ஆள் இல்லை. எட்டு தொகையில் ஒன்றான பரிபாடல்களிலே பல பாடல்களை சேர்த்தவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கந்தியார். அடுத்தால் திருக்குறள் திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் காஞ்சிபுரம் என்று சொல்வார்கள். காஞ்சிபுரம் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. அவர் கடையத்தை சார்ந்தவர். அவரை சமாதி எட்டயபுரத்திற்கு கீழ்புறம் இருக்கிறது என்று குருகதாச பிள்ளை திருநெல்வேலி சீமை சரித்திரத்திலே சொல்லுகிறார். நீங்கள் வேணால் திரு பக்கம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னிலேயே பார்க்கலாம் திருநெல்வேலி சீமை சரித்திரத்திலே. பிற்கால சோழ சரித்திரம் தந்த ஆராய்ச்சி பேரறிஞர் சதாசிவ பண்டாரத்தார் பதிமூணாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கிய வரலாறு எழுதுகின்ற பொழுது ஆற்றூரிலே காணப்படுகின்ற கல்வெட்டுகளை சொல்கிறார். அதிலே தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய எத்தனையோ உரைகள் நாலஞ்சு பேர் எழுதியிருக்கிறார்கள். அதை நேரம் கருதி அதை விட்டு விடுகிறேன். சேனாவரையர் உரைதான் இன்றும் இருக்கிறது. அந்த சேனாவரையர் நமது பொருணை ஆற்றங்கரை ஆற்றூரை சார்ந்தவர். கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கின்றது, கல்வெட்டு எண்கள்லாம் இருக்கிறது. அடுத்தால பாண்டிய மன்னருடைய தென்காசி கோபுரநிலை பாடல்கள், பராக்கிரம பாண்டியன், அதிவீரராம பாண்டியன், நீதி சொல்லும் நறுந்தொகை, நைடதம் பாண்டி நைடதம், வெற்றி வேற்கை, இன்னும் பல புராணங்களை பாண்டியர்கள் தந்திருக்கிறார்கள். பாண்டியா நின் நாடு தமிழுடைத்து என்று ஔவையார் சொல்கிறார். கி பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த குருகை பெருமாள் கவிராயர் மாறன் அலங்காரம் தந்தார். சீனிவாச கவிராயர் வீரன் திருவாசக உரை தந்த வீரநல்லூர் ஆனந்த கூத்தர். அவரது ஆசிரியர் சத்தியஞானி என்ற சத்தியஞான தேசிகர். திருச்செந்தூர் புலவர் நீதிசாகரம் தந்த கடிகைமுத்து புலவர். சைவ வைணவ தொல்காப்பிய உரை தந்த மயிலேறு பெருமாள் பிள்ளை. ஆரியம் தமிழ் இலக்கிய ஒற்றுமை தந்த ஆழ்வார் சுப்பிரமணிய தீட்சிதர். பதினேழாம் நூற்றாண்டு திருவைகுண்டம் குமரகுருபர சுவாமிகள் கங்கைக்கரையிலே ராமாயண கதை கூறியவர். கலை வெள்ளத்தோடு நீதி நெறி வழக்கம் தந்தவர். திரு திருக்குறள் பரிமேலழகர் உரைக்கு நுண்பொருள் மாலை ஆய்வு நூல் தந்த தென் திருப்பேரை காரிரத்ன கவிராயர். சீரா தந்த உமரப்புலவர். இப்ப சீரா புராணமா இந்த மாணவிகளுக்காக சொல்ற சீரா புராணம் உமரப்புலவர் பாடினார் அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க. சீரா புராணம் முழுமையா அவர் பாடலை, சீரா புராணம் முழுமையா பாடலமா அவங்க அந்த தகவலுக்காக சொல்றேன். அவர் அவர் விட்ட இடத்துல காயல்பட்டம் இதே பொருணைக்கரை, அவரும் அவரும் நம்ம நம்ம எட்டயபுரம் நம்ம ஏரியா தான். காயல்பட்டணம் பழி அமுத மரைக்காயர் சின்ன சீரா, அதோட முடிஞ்சுதா? கிடையாது. அதுக்கு பிறகு வாழ்ந்த காயல்பட்ட செய்க அப்துல் காதர் நயினார் நயினார் புது குஸ்தாம்னு சொல்லி நபிகள் நாயகத்துடைய சிரியா படையெடுப்பு பாடுதாரு. அதுக்கு பிறகு வந்த ரவணசமுத்திரம் முன்னாள் முகமது காதிரி சீரா பாடுதாரு, வாழும் பூ பாடுதாரு. இதுக்கு பிறகுதான் சீரா புராணம் முடியுது. இப்படி ஆய்வு ஆய்வு ஆய்வுகள் ஆய்வுகள் நிறைய. பதினெட்டாயிரம் ஞான பாடல்கள் தந்த தென்காசி தந்த தத்துவ போதகர் தற்கலை ஞான மாமதை பீர்முகமதப்பா. கண்ண கண்ணகுமது மக்தும் புலவர் முக்கூடற் பள்ளு தந்த என்ன புலவர் என்ன புலவர். கொஞ்சம் தண்ணி எடுக்கணும் ஐயா. நான் போறோம் அந்த பேர்களை விட்டுட்டு வந்துருதான். அந்த என்ன புலவர் கண்ணமுது புலவர் நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. நான் வேகமாக சொல்லிடுறேன். அது அதுக்கு அடுத்தால புதிய நிகண்டு கல்லிடைக்குறிச்சி சிவசுப்பிரமணிய கவிராயர் அதெல்லாம் அதுகள் இருக்கு. நிறைய பட்டியல் பெயரை வச்சிருக்கேன். ஒரு பட்டியல் பெயர்கள் மட்டுமே அவ்வளோ இருக்குது. வண்ணச்சிரமம் தண்டபாணி சாமிகளை சொல்லாமல் இருக்க முடியாது. லட்சம் கவிதைகளுக்கு மேல் பாடியவர். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்னும் ஐந்து இலக்கணத்துடன் ஆறாவது புலமைக்குரிய இலக்கணத்தையும் இணைத்து அறுவகை இலக்கணம் தந்தவர். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் முந்தைய இலக்கணங்களில் கூறப்படாத இலக்கண விதிகளை ஏற்றி ஏழாம் இலக்கண நூலை தந்தார். இதெல்லாம் கவிதைகள் என்று அவர்கள் சொல்லலாம். அவர் சத்திய சூத்திரம் அல்லது சத்திய வாசகம் என்ற உரைநடை நூலையும் தந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தால இருபதாம் நூற்றாண்டுல வாழ்ந்த தீசு ஆறுமுகம், இங்க திருநெல்வேலியில் வாழ்ந்தவர், லட்சம் பாட்டு மேல பாட்டி பாடியிருக்காரு. என்பாணி பழம்பாணி இக்கலைப்பாணிக்கு இசை யாப்பு அணி என்று பாடிய தீசு ஆறுமுகம். மகாகவி பாரதி, வஉசி எல்லாம் சொல்றாங்க. தேவநேய பாவாணர் எழுதிய நூல்கள் அத்தனையும் ஆய்வு நூல்கள். அவர் இருபது ரூபாய் இல்லாமல் தன் மனைவியை சைக்கிளிலே அழைத்து செல்லும் போது மனைவி மரண மரணிக்கிறார். இன்று தேவநேய பாவாணருக்கு நாடெங்கும். ஆனால் அன்று வெறும் இருபது ரூபாய் இல்லாமல் அவர் அவருடைய மனைவி மருத்துவமனைக்கு கொண்டு சைக்கிளில வைத்து கொண்டு செல்லும் வழியில உயிர்நீத்தவர். அவர் எழுதிய அறுபதுக்கு மேற்பட்ட நூல்கள் அத்தனையுமே ஆய்வு நூல்கள். அதே மாதிரிதான் ஆ மாதவையாவை சொன்னார்கள். தம்பி ஆ மாதவையா சென்னை பல்கலைக்கழகத்திலே தமிழ் தமிழ் வழி கல்வி வேண்டும் என்று பேசி பேசிக் கொண்டிருக்கும் போதே மூல நரம்பு வெடித்து செத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில். எல்லாமே இலக்கிய ஆய்வுகள் தான். அவருடைய தத்து தத்தின சரித்திர வீரர் குளோரிந்தா கதைகள் அல்ல, ஆய்வுகள். நெல்லையிலே செந்தமிழ் செல்வி இதழை துவக்கி சுப்பையா பிள்ளை ராசு நல்லவருவாள் கதைகளை எழுதியிருக்கிறார். அவர் சிந்தனை வைத்த வழி எழுதவில்லையா? கம்பன் காவியசாரம் தரவில்லையா? பாரதம் வளர்ந்த கதை தரவில்லையா? பாராட்டு தமிழ், ஆடத்தெரியாத கடவுள், ஒளிச்செல்வம், திருவள்ளுவர் தந்த எஸ் மகராஜன் ஆய்வு ஆய்வாளர்கள் இல்லையா? ஆதிச்சநல்லூரும் பொருள்வழி நாகரிகமும், கோநகர் கொற்கை, தமிழர் பண்பாட்டில் தாமரை, தமிழ்நாட்டு கப்பற்கலை, தமிழக கோயிற்கலை, தமிழ்நாட்டு திருவிளக்கு, சாத்தான்குளம் ராகவன் தந்த அத்தனையுமே தமிழ் ஆய்வுகள் தான். சங்க இலக்கியமா, பிற்கால இலக்கியமா, எல்லா எல்லாவற்றையுமே மொழிபெயர்த்து உரை புலியூர் கேசிகன், இது இது மாதிரி ஆர்கா நவநீத கிருஷ்ணன், பாஞ்சாலங்குறிச்சி வீர சரித்திரம் தந்த ஜெகவீர பாண்டியனார். காலத்தின் அன்னை அண்ணன் பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கேன், அதெல்லாம் சொல்லலை, விட்டு கடைசிக்கு வந்துட்டேன். பாரதியாருடைய குயில் பாட்டா நான் ஆண்டை பாட்டு தருகிறேன் என்று பாடிய எனது அண்ணன் கீழப்பாவூர் குருமலா பெரிய மாலை தங்கப்பா எத்தனை பேர் அறிவார்கள். அவருடைய ஆய்வு நூல்களை பார்க்க வேண்டும். பாளையங்கோட்டையிலிருந்து தான் வானமாமலையின் ஆராய்ச்சி தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அந்த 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 பட்டியலிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். புதுமைப்பித்தன் தந்தை சொக்கலிங்கம் பிள்ளை மனித இனங்களின் உலக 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 மனித இனங்களை குறித்து ஒரு ஆயிரம் பக்கத்தில் ஆங்கில நூல் எழுதியிருக்கிறார் புதுமைப்பித்தன் தந்தை. அடுத்தால ஐயா எனக்கு அடியெடுத்து கொடுத்து நான் இரண்டு பேருடைய சிந்தனை ஒரு போல இருக்கிறதுக்கு நான் வையாபுரி பிள்ளையையும் தோமுசியும் சொல்லி தான் முடிக்கணும். ஐயா வையாபுரி பிள்ளையும் தோமுசியும் சொல்லி முடிக்க போறேன். வையாபுரி பிள்ளையை நீங்க சொன்னீங்க, தோமுசியும் சொன்னீங்க, அதனால சொல்லி முடிச்சிருவேன். கடைசிக்கு வந்துட்டேன், கடைசி பதினாறாவது பக்கத்து வந்துட்டேன். வையாபுரி பிள்ளை அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டியில் vice chancellor sir Mohammed Usman Sahib Neelakanta Sastri வந்து ஒரு லெட்டரை காட்டுதாரு. வையாபுரி பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, அந்த லெட்டரில் எழுதியிருக்கு, அனாமதேய கடிதம். உடனே வையாபுரி பிள்ளைய வீசி பார்க்காரு. அவரே வீசி குப்பை தொட்டியை பார்க்காரு, கடிதம் குப்பை தொட்டிக்கு போயிடுச்சு. தன்னுடைய திருநெல்வேலியிலே பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே பிறந்த வையாபுரி பிள்ளை தனது கண்கள் ஒரு கண் பயிற்சி பழுதுபட உழைத்து சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் லெக்சிகன் தந்தார். பத்து தொகுதிகளை தந்தார். நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட சிற்றிலக்கியங்கள் ஆய்வு நூலை பதிப்பித்தார். ஐயா அவர்கள் சொன்னார்கள், சிறுகதை எழுதியிருக்கிற எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவர் தந்தது ஆராய்ச்சி உரை, நாற்பத்தி ரெண்டிலே நாற்பத்தி நாலிலே சிறுகதை மஞ்சரி. அதனால் வாய்த்திருக்கு. ஆனால் ரிசர்ச் இன் டிராவிடியன் லாங்குவேஜ், இலக்கிய சிந்தனைகள், தமிழின் மறுமலர்ச்சி, தமிழர் பண்பாடு, தமிழ் சுடர்மணிகள், இலக்கிய உதயம் பகுதி ஒன்று பகுதி ரெண்டு, கம்பன் ஆராய்ச்சி பதிப்பு, இலக்கிய தீபம், இலக்கிய மணிமாலை, கம்பன் காவியம், இலக்கண சிந்தனைகள், திராவிட மொழியின் ஆராய்ச்சி, history of Tamil language and literature, Tamil இலக்கிய சரித்திரத்தில் காவிய காலம், இலக்கிய விளக்கம், ஆராய்ச்சி நினைவுகள் எல்லாம் எந்தவித விருதுகள் வாங்காத வையாபுரி பிள்ளை. இனி விரு விருதுகள் விருதுகள் வாங்கிய இதை இதை பற்றி பின்னால் அழகிரிசாமி சொன்னாங்கல்ல, அழகிரிசாமி சொல்றாரு, தமிழ்நாட்டில் நம் காலத்தில் வாழ்ந்த பேரறிஞர் வையாபுரி பிள்ளை தமிழுக்கு அகத்தியரை போன்று கல்வி பெருங்கடலாக வாழ்ந்தவர். கவி சக்கரவர்த்தி கம்பனின் ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் அரசியர் படலத்தில் ஐந்தாவது பாடலில் எண்ணில் நுண்ணூல் ஐந்தே கடந்தான் என்று தசரதனை பற்றி சொன்னார். கணக்கில் அடங்காத புத்தகங்களை ஆராய்ந்து அறிவென்ற கடலை கடந்து விட்டவர் வையாபுரி பிள்ளை. அகத்தியரை போல் குள்ள உருவம் வாமன அவதாரம் எடுத்து ஓரடியால் உலகத்தை அளந்தது அறிவோம். தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்து அளந்தவர் வையாபுரி பிள்ளை. இனி சாகித்ய அகாடமி, அது அது சொல்லிதான் முடியும், அது முடியும். சாகித்ய அகாடமி பதினேழு பேர் விருது வாங்கினாங்க நெல்லை மாவட்டத்தில். ஏழு பேர் இலக்கிய ஆய்வுக்கு வாங்கின வாங்கியவர்கள், பத்து பேர் தான், ஏழு பேர் இலக்கிய ஆய்வுக்கு. முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்தில் ராப்பி சேது பிள்ளை தமிழ் இன்பம் இலக்கிய ஆய்வுக்குத்தான். ஐயா சொன்னாங்கல்ல, கீராவும் எடை அழகிரிசாமியும் எங்க ஊர்ல வள்ளிக்கண்ணன் ராபி சேதுப்பிள்ளை ஒரே ஒரே ஊரு, தீகா சிவசங்கரன் வண்ணதாசன் ஒரே வீடு ஐயா. ஆ நீங்க வேற, எங்க நாங்க திருநெல்வேலி. அறுபத்தி ரெண்டுல மீனாட்சிபுரம் மீபா சோமு, அக்கறை சீமையில பயண நூல், ஐம்பத்தி ஆறுல விட்லாபுரம் பி ஸ்ரீ ஆச்சாரியா ராமானுஜர் குறித்த ஆய்வு நூல், எனது பிரியத்திற்குரிய அண்ணன் வள்ளிக்கண்ணன் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆய்வு நூல் தான். எழுபதிலே கு அழகிரிசாமி அன்பளிப்புக்கு நாவல் கிடைத்தாலும் அவருடைய இலக்கிய கலை, இலக்கிய தேன், இலக்கிய அமுதம், அவருடைய கட்டுரைகள் நவீன தமிழ், பழந்தமிழ் இதெல்லாம் நீங்க படித்திருக்க படிக்க வேண்டும். அவருடைய இலக்கிய கம்பனை கம்பனை அவ்வளவு மதிப்பித்திருக்கிறார். கம்பனை அவ்வளவு மதிப்பித்திருக்கிறார். அந்த மத்த இந்த ஆதவனின் முதல் இருவரும் சமுத்திரம் வேரில் படுத்தப்படார், ராஜநாராயணன் கோபுலபுரத்து மக்கள், தோப்பில் முகமது சாஹிப் நாற்காலி, செல்வராஜ் தோல், புருஷின் கொற்கை, பூமணியின் அஞ்சாடி, நெல்லை வண்ணதாசின் சிறு இசை, தருமனின் சூல், இதெல்லாம் சாகித்ய அகாடமி. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்திலே மதிப்புரைகள், விமர்சனங்கள், பேட்டிகள் தீக்காசிக்கு, செங்கோட்டை ஆதவனுக்கு இலக்கிய சுவடுகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கடைசி முத்தாய்ப்பாக சொல்லி முடிக்கிறேன் ஐயா. ரெண்டு மூணு தடவை தொமுசியை சொன்னாங்க. பாரதி ஆய்வுகளின் பிதாமகன் தொமுசி ஏழு பேர் அதை சொல்லிட்டேன். அவருடைய இலக்கிய விமர்சனம், புதுமைப்பித்தன் வரலாறு, இலக்கிய நேர்மை, சமுதாய இலக்கியம், அக்டோபர் புரட்சியும் தமிழ் இலக்கியமும், ரகுநாதன் கட்டுரைகள், முற்போக்கு இலக்கிய இயக்கங்கள், அண்ணன் பொன்னியிலுடன் இணைந்து இளங்கோவடிகள் யார் ஐயா தலைவர் சொன்னாங்க. காரல் மார்க்கும் பிறருக்கு ஏங்கல்சும் மதத்தை பற்றி, பாஞ்சாலி சாவதம், உரைபுலனும் மறைபுலனும், அழகிய சொக்கநாத பிள்ளையின் திருநெல்வேலி காந்தி அம்மை பேரில் கலைத்துறை அந்தாதி, பாரதியும் செல்லியும், கங்கையும் காவிரியும், பாரதியும் புரட்சி இயக்கமும், புதுமை பித்தன் கதைகளும் விமர்சனங்களும் விம விசமத்தனங்களும், தொமுசி ரகுநாதன் கதை எழுதிய கதைகள் எண்ணூத்தி இரண்டு பக்கங்கள், கவிதைகள் நானூத்தி எழுபத்தி ஆறு பக்கங்கள், நாடகங்கள் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பக்கங்கள், மொழிபெயர்ப்பு கதைகளை நான் சொல்லவில்லை, இலக்கிய ஆய்வுகள் நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு பக்கங்கள். ஆக கவிதைகளும் கதை அவர் அவரே சொன்னாரு, என்னுடைய தொமுசி ரகுநாதனே அழகிரிசாமி என் கவிதைகளும் கதைகள் கூட ரொம்ப மோசமா தான் இருக்கும் அப்படின்னு யாரு தொமுசி ரகுநாதனே சொல்றாரு. ஆமா, கொங்கு பகுதியிலே ஒரு சொட்டு தூறல் என்று பெருமாள் முருகன் இவருடைய கட்டுரை எனக்கு நினைவுக்கு வருகிறது. அவர் நெல்லையை குத்தலாக எழுதியிருந்தார். எழுத்தையே வாழ்வாக கொண்டு, எழுத்தையே இலக்கியமாக கொண்டு, இலக்கிய இலக்கியத்தையே இதயமாக கொண்டு இயங்கி வரும் இந்த பொருணை இலக்கிய சூழல், பொருணை இலக்கிய ஆய்வுகள் பெரிதும் புகழ் பெறட்டும். நன்றி, வணக்கம்.
யாரையும் விட்டுறக்கூடாதுங்கிற பதட்டத்துல எல்லா பேரையும் பட்டியலிட்டு விட வேண்டும். தேவநேய பாவாணர் பெயரிலே சென்னையிலே ஒரு பெரிய அரங்கு இருக்கிறது. தன்னுடைய மனைவியை அவர் காப்பாற்றுவதற்கு ஒரு இருபது ரூபாய் இல்லை, இருபது ரூபாய் இருந்தா ஒரு ஆட்டோ பிடிச்சு போய் சீக்கிரம் வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம் டாக்டர் சொன்னார். அந்த இருபது ரூபாய் இல்லாமல் தனது மனைவியை பறி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆய்வாளர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்றுதான் அவர் மிகப்பெரிய பட்டியலை திவான் அவர்கள் சொன்னார். உண்மையிலே அவர் அந்த கட்டுரையை நீங்க வாங்கி படிக்கலாம்.